ஊர்வாசல்களின் ஓரத்திலும் பட்டணத்தின் முகப்பிலும் நின்று கூப்பிடுவது எது? A. புத்தி, B. ஞானம், C. அறிவு, D. அன்பு. சரியான விடை B. ஞானம். நடைக்கூடங்களில் நின்று சத்தமிடுகிறது எது? A. அன்பு, B. ஞானம், C. அறிவு, D. புத்தி. சரியான விடை D. புத்தி. விவேகம் அடைய வேண்டியது யார்? A. பேதை, B. ஞானி, C. நீதிமான், D. ஏழைகள். சரியான விடை A. பேதை. புத்தியுள்ள சிந்தையாயிருக்க வேண்டியது யார்? A. நீதிமான், B. ஞானி, C. மூடர், D. ஏழைகள். சரியான விடை C. மூடர். மேம்பாடான காரியங்களை பேசுவது யார்? A. ஞானி, B. மூடர், C. துன்மார்க்கன், D. பேதை. சரியான விடை A. ஞானி.